ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். சுகமாய் இருப்பீர்களாக. செவ்வாய்க்கிழமை காலையில கர்த்தருடைய முகத்தை நாம் நோக்கி பார்ப்போம். அவர் நமக்கு தருகிற வார்த்தைகளை கேட்போம். நம்முடைய பாதையில முன்னேறி செல்ல கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இன்றைய தியானத்திற்காக நான் ஒரு பகுதியை வாசிக்கிறேன். ஏசாயாவின் புஸ்தகம் ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடனே பாடி சீயோனுக்கு திரும்பி வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். நல்ல ஒரு ஆசீர்வாதமான தேவனுடைய வார்த்தை. ஆனால் இந்த வார்த்தை எல்லாம் நமக்கு நிறைவேற வேண்டுமானால் யாருக்கு இந்த வார்த்தைகள் கொடுக்கப்பட்டது என்று கேட்டால், கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள், ஆண்டவராகிய இயேசுநாதரை தங்களுடைய வாழ்க்கையில் இரட்சகராய் ஏற்றுக்கொண்டவர்கள், பாவத்திற்கும் தோஷத்திற்கும் சாபத்திற்கும் நீக்கப்பட்டவர்கள், கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடனே பாடுவார்கள். அவருடைய யாத்திரை சீயோனுக்குரிய யாத்திரை, பரலோக யாத்திரை. அந்த யாத்திரையில் அவர்கள் செல்லும் பொழுது, இன்றைக்கு காலையில நாம் எல்லாரும் அப்படிப்பட்டதான ஒரு பிரயாணத்தில் தான் இருக்கிறோம். அந்த பிரயாணத்தில் செல்லும் பொழுது அவர்கள் எப்படிப்பட்ட பிரயாணத்தை செய்வார்கள்? அவர்களுக்கு பலவிதமான கஷ்டங்கள், நஷ்டங்கள், தொல்லைகள் எல்லாம் இருக்கலாம். ஆனா அந்த பிரயாணத்துல என்ன ஆசீர்வாதம் என்று கேட்டால், நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். ஏனென்றால் அவர்கள் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள், சீயோனுக்கு போகிறவர்கள். அவர்கள் நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். தங்களுடைய பிரயாணத்தை குறித்த சந்தோஷம், தங்களுடைய எதிர்காலத்தை குறித்த சந்தோஷம், தங்களுடைய நித்தியத்தை குறித்த சந்தோஷம், அப்படிப்பட்டதான சந்தோஷம் அவர்கள் இருக்கிறதுனால நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலைமேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சோ இப்படிப்பட்ட ஒரு பிரயாணத்தில் இருக்கிறவர்களுக்கு அவருடைய சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். உதாரணமாக இயேசு கிறிஸ்து ஞான ஸ்நானம் பெற்று கரையேறின உடனே சாத்தான் மூன்று விதமான சோதனைகளினாலே அவரை சோதித்தான். அந்த பிரயாணத்தில் அந்த மூன்று பிரயா சோதனைகளை அவர் கொண்டு வந்து அவரை சோதித்த பொழுது அந்த மூன்று சோதனைகளிலும் அவர் ஜெயம் பெற்றார்.
மத்தேயு சுவிசேஷம் நாலாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் ஆனால், மூன்றிலும் ஜெயம் பெற்ற பிற்பாடு வேதம் சொல்லுகிறது, அப்பொழுது சாத்தான் அவரை விட்டு விலகி போனான். அப்ப நம்முடைய ஓட்டத்துல ஜெயத்தோடு ஓடிக்கொண்டிருப்போம். ஆனால் இடையில சாத்தான் வருவான், சோதனைகளை கொண்டு வருவான். ஆனால் நாம் சோதனைகளை ஜெயித்து வருவோமே ஆனால் சாத்தான் நம்மை விட்டு விலகி போவான். ஜெயகரமான ஊழியத்தை செய்ய, வாழ்க்கையை செய்ய, நம்முடைய ஓட்டத்தை சந்தோஷமாய் ஓட, சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகத்தக்கதாய் வாழ தேவ கிருபை நம்மோடு இருப்பதாக. பரிசுத்த பிதாவே, இந்த வசனத்தின்படியே உமது பிள்ளைகளை நடத்தும் சுவாமி. நாங்கள் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் என்ற ஒரு நிச்சயத்தோடு எங்கள் ஓட்டத்தை ஓட கர்த்தர் கிருபை தருவீராக. இந்த நாள் முழுவதும் வழி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆனந்த களிப்புடனே பாடி சீயோனுக்கு திரும்பி வாருங்கள். சஞ்சலமும் தவிப்பும் உங்களை விட்டு ஓடி போவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.